Hi friends, welcome to Sangavi Samayal. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை பிளாகு. இங்கே தெரியுது இல்லைங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா ரத்னகிரி முருகர் கோவில். நம்ம ஹைவேஸ்லேருந்து மேலே வந்து பிரிட்ஜு மேலே போகும்போது தெரியும், நிறைய பேர் பார்த்துருக்கலாம். தெரியாதவங்க கந்தசஷ்டி கவசத்தில் வந்து அதில் ரத்னகிரின்னு சொல்லி வரும் பாருங்கள். அந்த கோவிலுக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். நாங்கள் வேலூருக்கு வந்து ஒரு சின்ன வேலையாக வந்திருந்தோம். அப்படியே முடிச்சுட்டு நான் வந்து இங்கே வந்துட்டேன். ரொம்ப நாள் வரணும் வரணும்னு நினச்சிட்டே இருந்தேன். நான் ரொம்ப நிறைய கணக்கே இல்லாத டைமுக்கு நான் இங்கே வந்திருக்கேன். இருந்தாலும் ரொம்ப வருஷம் கழித்து திரும்பி நம்ம வரோம். அப்புறம் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் இங்கே வந்துட்டோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 மணி இருக்கும். அதனால் நடை வந்து சாத்திடுச்சு. சரி 1:30 மணி வரையும் டைம் இருக்குது, குளிகை டைம் இருக்குன்றதுனால நான் வந்து விளக்கு போட்டேன். இன்றைக்கி ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. நான் தற்சமையெல்லாம் வரும்போது சரி எனக்கு தோணுச்சு, நம்ம ஏன் இப்போ போயிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வேலையாக தான் வந்தோம். இருந்தாலும் நான் போகும்போதே சொன்னேன், டைம் இருந்தால் கண்டிப்பாக போயிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னேன். ஆனால் அங்கே டைம் வந்து நாங்கள் 10 o'clockலாம் இருக்கணும். அதனால் அந்த ஒரு வேலை முக்கியம் அப்படின்றதுனால நாங்கள் வந்து சரி இன்னொரு நாள் முருகருக்காகவே நம்ம வந்து கோவிலுக்கு வரலான்னு சொன்னோம். இருந்தாலும் எனக்கு வந்து போகணுமேன்னு தோணிகிட்டே இருந்ததுனால ஏன் நம்ம இதை முடிச்சுட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து முடிச்சுட்டு வந்து வெத்தலை தீபம் போட்டேன். கண்டிப்பாக வெத்தலை தீபம் முருகருக்கு நீங்கள் யாரெல்லாம் வந்து வழிபடுவீங்களோ கண்டிப்பாக போடுங்க. முருகரை எல்லோரும் வழிபடலாம், உங்களுக்கு அனைத்துமே வந்து வெற்றியாக கிடைக்கும். அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு நல்லபடியாக ரிட்டன் வீட்டுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி இப்படி தான் போச்சு. Okay, bye friends.